ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியுமாய் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகி தேவன் மோசேயினிடத்தில் பேசிய 10 கட்டளைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஆண்டவர் மோசேயினிடத்தில் இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பிறகு அடிமைத்தன வாழ்வில் கை கொண்ட அல்லது எகிப்திய கலாச்சாரங்களை விட்டு புதிய ஒரு கோட்பாட்டுக்குள்ளாக, புதிய நியமங்களுக்குள்ளாக அவர்களை வழி நடத்துவதற்காக சில கட்டளைகளை ஆண்டவர் மோசேயினிடத்தில் பேசியதை நாம் 20ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இந்த 10 கட்டளைகளை பெரும்பாலும் அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளிலே புகைப்படமாக மாட்டி வைத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். இது ஏதோ புகைப்படமாக வெளிப்படையாக மாட்டி மற்றவர்கள் பார்வைக்கோ மற்றவர்கள் படிப்பதற்காகவோ நாம் இதை கையாள வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. மாறாக இதை இருதயத்திற்குள்ளாக வைத்து இந்த கட்டளைகளை படி நாம் நடக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் மோசேயினிடத்தில் பேசியிருக்கிறார். இந்த 10 கட்டளைகளில் முதலாவது 4 கட்டளைகள் கடவுளுக்குரியது, தேவனுக்குரியது. ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இந்த 4 கட்டளைகளிலே நாம் கொடுக்க வேண்டும் என்று மோசே பேசுகிறார். மீதி 6 கட்டளைகளும் தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே சுய ஒழுக்கமாகவும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய முதிர்ச்சி தன்மை அடையக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி மீதி 6 கட்டளைகள் சொல்வதாக இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த 10 கட்டளைகளையும் 2 பாகமாக நாம் தியானிக்க போகிறோம். இந்த காணொளியில் முதல் 5 கட்டளைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முதலாவது 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் முதல் கட்டளையாக நாம் வாசிக்கிறோம். என்னை என்று உனக்கு வேறே தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மனிதன் கடவுள் யார் என்பதை தெரியாமல் வாழ்வதுதான் மிகப்பெரிய ஒரு சோகமான வாழ்வு. கடவுளை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆதி காலங்களிலே மனிதர்கள் 2 வகைகளில் கடவுளை அவர்கள் கடவுளாக நினைத்து வழிபட்டார்கள். ஒன்று, எதெல்லாம் தங்களுக்கு வாழ்வை கொடுக்கிறதோ அதெல்லாம் தெய்வங்கள் என்று சொல்லி மனிதன் வழிபட ஆரம்பித்தான். விலங்குகள் மனிதனுக்கு உணவானது. ஆகவே மனிதன் விலங்குகளை கடவுளாக்கினான்.
பயிர்கள், கனிகள் மனிதனுக்கு வாழ்வளித்தது. ஆகவே மரம், செடி, கொடிகளை மனிதன் தெய்வமாக்கி விட்டான். ஆகவே ஒரு மனிதன் எனக்கு இது வாழ்வு கொடுக்கிறது, இதுதான் என்னை வாழ வைக்கிறது என்று சொல்லி இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தவன் இயற்கையவே தெய்வமாக அவன் வழிபட ஆரம்பித்து விட்டான் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆகவேதான் சூரியன், சந்திரன் என்று எல்லாவற்றிற்காகவும் மனிதன் நமஸ்கரிக்கவும் அதை அவன் போற்றி வணங்கும் கூடியவனாக மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, எதெல்லாம் மனிதனுக்கு பயமாய் தோன்றியதோ அதையெல்லாம் மனிதன் கடவுளாக மாற்றிவிட்டான். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு வீட்டிலே இறந்து போனவர்களை வணங்கக்கூடிய வழக்கம், தங்களோடு இருந்தவர்கள் திடீரென்று இறந்துவிட்டால் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகள், உடல் பலவீனங்கள், இதற்கெல்லாம் காரணம் இறந்து போனவர்களால் தான் நடக்கிறது என்ற ஒரு மாயையான எண்ணம் மனிதனிடத்தில் இருந்தபடினால்தான் இறந்தவர்களை வணங்கக்கூடிய ஒரு வழக்கம், கலாச்சாரம் மனிதனிடத்திலே தோன்றியது. அது மாத்திரமல்ல, மின்னல், இடி, புயல் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களை கண்டு பயந்தவன் அதற்கெல்லாம் விழா எடுத்தால் அது நம்மை காப்பாற்றும், அதனுடைய சீற்றத்தை குறைத்து விடும் என்று சொல்லி இயற்கைக்கெல்லாம் அவன் நமஸ்கரிக்கக்கூடியவனாக மாறிவிட்டான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆனால் ஆண்டவராகி தேவன் சொல்லுகிறார், என்னை என்று வேறே தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லி. இந்த வேதாகமத்திலே ஆண்டவராகி தேவன் தம்மை ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியவராக, குறிப்பாக இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தும் போது ஆண்டவர் தம்மை ஒரு விடுதலையாளராக வெளிப்படுத்துகிறார். இந்த உலகத்திலே மனிதனுக்கு தேவை விடுதலை. மன குழப்பத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து விடுதலை தேவைப்படுகிறது. ஆகவேதான் ஆண்டவர் அந்த மக்களிடத்தில் சொல்லுகிறார், பார்ப்பதையெல்லாம் வணங்கி விடாதீர்கள், நான் உங்களுக்கு விடுதலை தருகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார், என்னை அன்றி வேறே தேவர்கள் உங்களுக்கு உண்டா இருக்க வேண்டாம் என்று சொல்லி. இரண்டாவதாக யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 4-6 வரை நாம் வாசிக்கும் போது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீர்களிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம்.
இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது, இந்த உலகத்திலே மனிதன் கடவுளை உருவாக்க முடியாது. அதை தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். நாம் நம்முடைய எண்ணங்களில் தோன்றியதை கடவுளாக ஒரு கல்லையோ அல்லது வேறொரு சொரூபத்தையோ நாம் உருவாக்கக்கூடாது என்று வேதம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறது. அதை தான் 10 கட்டளைகளை இரண்டாவது பிரதானமான கட்டளையாக ஆண்டவர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். எபிரேய வார்த்தையிலே இந்த விக்கிரகத்துக்கு பெசல் என்ற ஒரு வார்த்தை பயன்படுகிறது. அப்படி என்றால் வெட்டுதல் அல்லது செதுக்குதல் என்று பொருள். அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், வெட்டுவது செதுக்குவதெல்லாம் ரிஸ்க் எடுப்பது அல்லது தங்களை ஈடுபடுத்தி, தங்களை அவர்கள் கடினமாய் தங்களை ஈடுபடுத்தி ஒரு தெய்வத்தை உருவாக்குவதுதான் விக்கிரகத்தை உருவாக்குவது. கடவுளை உருவாக்குவதற்கு நாம் ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்னொரு வார்த்தை எபிரேய பதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தமிழாக்கம் என்னவென்று சொன்னால், டெமுனா என்ற ஒரு சொல். இதற்கு ஓவியம் அல்லது உருவம் என்று பொருள். இந்த உலகத்திலே கடவுளை நாம் ஓவியத்திலே நாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு அநேகர் இதுதான் கடவுள் என்று சில படங்களை காண்பிக்கிறார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கூட இயேசு கிறிஸ்து இவர்தான் என்று ஏதோ ஒரு படத்தை வைத்து இவர்தான் இயேசு கிறிஸ்து என்று அநேகரிடத்தில் சொல்லுகிறார்கள். பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுகிறார்கள், வீட்டிலே புகைப்படமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தெய்வமாகிவிட முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவர் கடவுள், மனிதன் சிந்திக்க முடியாதவர் கடவுள். மனிதன் கடவுளை வரைவதற்குரிய அறிவு மனிதனுக்கு கிடையாது. அப்படி வரைவதற்கு கடவுள் ஆனா பெண்ணா அல்லது பாலியல் ரீதியாக எந்த ஒரு காரியத்தையும் மனிதனுக்கு சொல்ல முடியாது. கடவுள் இவற்றுக்கு எல்லாவற்றிற்கும் மேலானவர், இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். இந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் கடவுளை நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள முடியும். இல்லை என்றால் அநேக கள்ள உபதேசங்கள் எழும்பி இருப்பதை போல கடவுளை வேறுபடுத்தி இந்த உலகத்திலே மக்களை குழப்பக்கூடியவர்கள்தான் இன்றைக்கு பெருகியிருப்பார்கள். மூன்றாவதாக இந்த 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம்.
எபிரேயர்களுடைய வாழ்க்கையில பெயர் என்பது அவர்கள் வாழ்க்கையில ஒரு முக்கிய அங்கமாக, அதிலே வல்லமை இருப்பதாக உணர்ந்தார்கள். ஆகவேதான் ஆண்டவராகிய தேவன் சிலருக்கு பெயர் மாற்றத்தை கொடுக்கிறார். ஆபிரகாமை பார்த்து உன் பேர் ஆபிராம் என்று இருந்தது, இனி உன்னுடைய பேர் ஆபிரகாம், நீ ஜாதிகளுக்கு தகப்பன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யாக்கோபை பார்த்து இனி உன்னுடைய பேர் யாக்கோப் அல்ல, இஸ்ரேல் என்று நான் உனக்கு பெயர் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே பெயருக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்தவர்கள் இந்த எபிரேய மக்கள், இஸ்ரேல் மக்கள். ஆகவே ஆண்டவர் சொல்றார், என்னுடைய பெயரை நீ வீணிலே வழங்காதிருப்பாயாக. இன்றைக்கு ஆண்டவருடைய பெயரை சொல்லி, கிறிஸ்துவனுடைய பெயரை சொல்லி அநேகர் இன்றைக்கு சம்பாதிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பெயரை சொல்லி மக்களை பயமுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய பெயருக்குரிய மகத்துவத்தை, அவருடைய நாமத்தை நாம் இந்த நாளிலே உண்மையாகவே மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது யோவான் 14ஆம் அதிகாரம் 14-15 வரை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் என் நாமத்தினால் நீங்கள் எதையும் கேட்கவில்லை, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் எவ்வளவு அவருடைய பெயரை நாம் உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய பிரசன்னத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். கண் பார்வையற்ற ஒரு மனிதன், அவன் இயேசு வரும்போது அவன் அழைக்கிறான் இவ்விதமாக, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த குருடனை அல்லது கண் பார்வையற்றவரை சுகப்படுத்தினதை வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே கண் பார்வை அற்றவனுக்கு கடவுளுடைய நாமத்தின் அந்த கூப்பிட்டால் விளைவுகள் என்ன நடக்கும் என்பதை அவன் அறிந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் பல காரியங்களில் நாம் பேசுகிறோம், ஆனால் கடவுளுடைய நாமத்தை நாம் எவ்விதமாய் பயன்படுத்துகிறோம், எப்படி நாம் அழைக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நான்காவது கட்டளையாக யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8-11 வரை நாம் வாசிக்கும் போது ஓய்வு நாளை பற்றி சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. இந்த ஓய்வு நாள் கலாச்சாரம் என்பது பாபிலோனிய அடிமைத்தனத்துக்கு பிறகுதான் அதிகரித்ததாய் வரலாறு சொல்லுகிறது. இந்த ஜனங்கள் ஓய்வு நாளை தவறாக பயன்படுத்தியது வேதாகமத்தில் அநேக சான்றுகள் இருக்கிறது.
ஏசாயா தீர்க்க தரிசனம் முதல் அதிகாரத்திலே ஆண்டவர் உங்கள் காணிக்கைகளை உங்கள் பலிகளை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4-8 வரை நாம் வாசிக்கும் போது நியாயத்தை புரட்டி ஏழைகளை ஒடுக்கி ஓய்வு நாளை நீங்கள் தவறாய் பயன்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமாய் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக ஓய்வு நாள் அல்லது ஞாயிறு ஆராதனை என்பது சடங்காச்சாரமாக நடைபெறுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை விட மனிதனுடைய வாழ்க்கையிலே விடுதலை தான் முக்கியம் என்பதை புதிய ஏற்பாட்டிலே போதித்திருக்கிறார். வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது லூக்கா 6ஆம் அதிகாரம் 6-11 வரை இருக்கிற வேத பகுதியிலே நாம் வாசிக்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை பற்றி அங்கே குறிப்பிடுகிறார். ஒரு மனிதனை சுகமாக்கிவிட்டு ஓய்வு நாளிலே நியாயம் செய்வது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நன்மை செய்வது எவ்வளவு முக்கியம் என்பதை ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார். நாம் இன்றைக்கு எப்படி மாறிவிட்டோம் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரம் ஆராதனைக்கு போய் வந்துவிட்டால் நம்முடைய கடமை தீர்ந்தது என்று நினைத்து விடுகிறோம். அதுவல்ல கடவுளுடைய கட்டளை. கடவுளை ஆராதித்து விட்டு கடவுள் என்ன பேசினாரோ அதை உலகத்திலே செயல்படுத்துவதற்கு நாம் என்ன விதமான முயற்சிகளை எடுக்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? ஆலயத்திலே கடவுளை தரிசித்ததோடு நாம் நமது ஓய்வு நாள் முடியவில்லை. அதன் பிறகு கடவுள் இந்த பூமியில் எப்படி நன்மை செய்தாரோ அந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நான்காவது கட்டளை நமக்கு எச்சரிக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஓய்வு நாளை சடங்காச்சாரமாக நாம் பயன்படுத்தக்கூடாது. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே ஐந்தாவது கட்டளை பற்றி நாம் பார்க்கிறோம். இந்த ஐந்தாவது கட்டளையிலே நாம் பார்க்கும்போது, உன் வாழ்நாள் நீடித்திருக்க உன் தகப்பனையும் தாயும் நீ கனம் பண்ணு என்று இங்கே வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை ஆண்டவர் சாதாரணமாக சொல்லவில்லை. இதுவரை கடவுளுக்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். ஐந்தாம் கட்டளையிலிருந்து தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் பேசுகிறார். அதிலே ஆண்டவர் முதலாவது சொல்லும்போது, இந்த உலகத்தில் மனிதன் பிறப்பதற்கு காரணம் தாய் தந்தை தான். அவர்களை நாம் கனப்படுத்தாமல் அவர்களை புறக்கணித்து அவர்களுக்கு விரோதமாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் இந்த பூமியிலே சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
உன் தாய் தந்தையை கனம் பண்ணு என்ற வார்த்தைக்கு இன்னொரு எபிரேய மொழியின் பதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்களை பெருமைப்படுத்து, மாட்சிமைப்படுத்து, மேலிடத்தில் வைத்து போற்று. இப்படிப்பட்ட வார்த்தையை தான் அந்த வார்த்தைக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்படுகிறது, கடவுளுக்கு நாம் எப்படி பயப்படுவோமோ, அவருக்கு எப்படி நாம் கனத்தை கொடுப்போமோ, அப்படி பெற்றோருக்கு நாம் கனத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த கட்டளையிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எந்த அளவிற்கு நாம் பெற்றோரை கனப்படுத்துகிறோம், பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த 5 கட்டளைகளிலே கடவுளுக்குரிய 4 கட்டளைகளிலே நாம் கடவுளை எவ்விதமாய் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலே எதையும் கடவுளுக்கு ஒப்பாக நாம் விக்கிரகமாக மாற்றிவிடக்கூடாது. அவர் ஒருவர்தான் தேவன். ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் வீணாக வழங்கக்கூடாது. அந்த நாமத்திற்குரிய மகிமையை நாம் கொடுக்க வேண்டும். ஓய்வு நாளை சடங்காச்சாரமாக மாற்றக்கூடாது. தாய் தந்தையை நாம் உயர்த்த வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும். ஆகவே கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த 10 கட்டளைகளிலே 5 கட்டளைகளிலே நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்களை செயல்படுத்த ஆண்டவர் கிருபை பாராட்டு, தொடர்ந்து வழி நடத்தும். மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.